வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி, நான் ஹோம் சர்வீஸ் போயிருந்தப்போ தான் இந்த வீடியோ எடுத்தேன். பாருங்க, கட்டடங்களும் எவ்வளோ பெரிய பெரிய கட்டடங்களும் உண்மையாக பார்க்கும்போதே அவ்வளோ நல்லா இருக்குது. நல்லா நீட்டாக க்ளீனாக ஒரு ஐடி கம்பெனிக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு ஒரு பிளாட்டுமே. பார்த்தீங்கன்னாலும் உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் போக வேண்டிய அப்பார்ட்மெண்ட் வந்து 11வது அப்பார்ட்மெண்ட்டு. சரியாக தான் லிஃப்ட் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு இதில் போய் லிஃப்ட்டில் தான் போய் போகணும். 11வது இந்த மாடிக்கு நான் போகணும். சரி, அதான் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். உண்மையாகவே அவ்வளவு சுத்தமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து க்ளீனிங்குக்கும் வச்சுருக்காங்க, செக்யூரிட்டியும் இருக்காங்க, நல்ல பாதுகாப்போடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. கேஸ் கனெக்ஷன்லேருந்து தண்ணி கனெக்ஷன்லேருந்து உண்மையாகவே பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ஒரு வெளிநாடோட ஃபீல் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், கேஸ் கனெக்ஷன் தான் கொடுத்துருக்கிறது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்கான ஏரியாவும் அங்கே இருந்துச்சு. பசங்க சைக்கிள் ஓட்டுறதுலேருந்து எல்லா விதமான ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு இது இருந்துச்சு உண்மையாகவே பார்க்கும்போது. இது வந்து பேட்மிண்டன் விளையாடுற பில்டிங் தான் இந்த பில்டிங்கு. இப்போ நம்ம வெளியில இருந்து இது பண்ணாமல் உள்ளே இப்போ மழை காலத்துலலாம் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி பில்டிங் கட்டி அங்கே கோச்சிங் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. புறாக்கள் இருக்குது பாருங்கள். அந்த புறா வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. சரி, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. 3 புறா இருக்குது பாருங்கள். 3 பேரும் ஒவ்வொரு திசையில் நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும் போதே. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ரசனையாக இருந்துச்சு உறவுகளே. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் தொடர்ந்து கொடுப்பீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். நான் நேற்று ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தேன், இயற்கை வளங்களை நம்ம காத்தா தான் நம்மளுடைய நாட்டினோட வளம் வந்து பெருகும்ன்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம சுத்தம் சுகாதாரமாக இருக்கணும். நம்ம சுத்தமாக இருந்தால் தான் நமக்கு ஒரு நல்லது, நமக்கு மட்டும் இல்லை நமது நாட்டுக்கு நல்லது உறவுகளே. நன்றி.